சில டிமெரிட்ஸும் தவெகவுக்கு இருக்குது. ஊழலற்ற ஆட்சி அமைப்போம் என்று சபதம் எடுத்த என்று கூறி கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் ஊழல்வாதியான செங்கோட்டையனை அந்த கட்சியில் சேர்த்துள்ளதை அப்பழுக்கற்ற தலைவர் விஜய் அவர்கள் என்று அவரை பல ஆயிரம் பேர் பின்தொடர்ந்த, நம்பிய, அவருக்கு ஆதரவு அளித்த, மன ரீதியாக அவருக்கு அடுத்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று எண்ணிய பல மனிதர்கள் மனதில் இது சங்கடங்களை ஏற்படுத்தி உள்ளது என்பது உண்மை. அவர்கள் விஜய்க்கு ஆதரவு நிலையிலிருந்து மனம் மாற வாய்ப்புள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் தவெகவில் இணையும் போது பத்திரிகையாளர் பேட்டியின் போது திரு செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய சட்டைப்பையில் ஜெயலலிதாவினுடைய முன்னாள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதாவின் போட்டோவை சட்டைப்பையில் வைத்திருந்தார். அதை பற்றி கேட்டதற்கு, ஆமாம், அரசியல் தலைவர்களுடைய உருவப்படங்களை வைத்திருப்பதில் தவறில்லை என்று சொன்னார். ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் சாட்சி ஆதாரங்களோடு குற்றவாளி என்று உச்ச நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்ட அந்த அம்மையாரின் போட்டோவை அவர் சட்டப்பையில் வைத்திருந்தது ஏற்புடையதாக இல்லை.